இது உங்கள் Therinchuko வலையொலி. அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகள் பலவும் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியில் விண்வெளிக்கு விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை அனுப்பியிருக்காங்க. அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையம்னு பேர். இதை ஏன் இவங்கெல்லாம் வந்து கூட்டு முயற்சியில் செய்கிறாங்க, அமெரிக்காவுக்கு மட்டுமே செய்ய முடியாதா இது அப்படின்னாக்க, அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதுக்கு வந்து முக்கியமான காரணம் பொருளாதார சூழ்நிலை. ஏன்னா ஒரு விண்வெளி மையத்தை அங்கே அனுப்பணும்னா பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் செலவு வரும். அதனால இவங்க எல்லாமே கூட்டு முயற்சியில் செய்கிறாங்க. மேலும் தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைச்சு ஒவ்வொரு நாட்டுக்கிட்ட இருக்க தனித்தனி தொழில்நுட்பத்தையும் சேர்த்து விண்வெளிக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற திட்டத்தினால அவங்க அனுப்பியிருக்காங்க. இப்போ சமீப காலத்தில் சீனா வந்து அதோட தனி முயற்சியில் ஒரு விண்கலத்தை அனுப்பியிருக்காங்க. அது அந்த விண்கலத்துக்கு பேர் Tiangong விண்வெளி மையம்னு பேர். டியாங்காங்னா வானத்தில் இருக்கிற அரண்மனைன்னு சீன மொழியில் அர்த்தம். இப்போ இந்த Tiangong விண்வெளி மையத்தை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து காணொலியை பார்க்கலாம். இந்த Tiangong விண்வெளி மையங்கிறது நாசாவை போல பல நாடுகள் கூட்டு முயற்சி இல்லாமல் சீனா மட்டுமே தனி முயற்சியில் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு ஆராய்ச்சி மையம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இது பூமிக்கு பூமியிலேருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் இந்த விண்வெளி மையம் சுற்றிக்கிட்டு இருக்குது பூமியை. இது இந்த இந்த சுற்றுவட்ட பாதைக்கு பூமியோட கீழ்மட்ட சுற்றுவட்ட பாதைன்னு பேர். இப்போ இந்த விண்வெளி மையத்தோட வேகம் என்னன்னாக்கா ஏழு புள்ளி ஏழு கிலோமீட்டர் ஒரு வினாடிக்கு இது சுற்றுது. மணிக்கு கணக்கு பார்த்தோம்னா இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு வேகத்தில் சுற்றுது. இவ்வளோ வேகத்தில் இது பூமியை சுற்றிக்கிட்டு வருது இல்லையா? ஒரு தொண்ணூறு மணி தொண்ணூறு நிமிடங்களுக்குள்ளேயே இது பூமியை சுற்றி வந்துடும் ஒரு தடவை. ஏன்னா இவ்வளோ வேகத்தில் சுற்றும் போது அது சீக்கிரமாகவே சுற்றிட்டு வந்துடுது. பூமியோட சுற்றுவட்ட பாதை நாற்பதாயிரம் கிலோமீட்டர் சுற்றுவட்ட பாதை. இந்த பெரிய சுற்றுவட்ட பாதையை இது ஒரு தொண்ணூறு நிமிடங்கள்லேயே சுற்றி வந்துடுது. பொதுவாக பூமிக்கு மேலே பூமியோட சுற்றுவட்ட பாதையில் எந்த ஒரு பொருள் இருந்தாலும் அந்த பொருள் பூமியோட ஈர்ப்பு விசையில உள்ள விழாமல் இருக்கணும்னாக்க அது ஒரு பெரிய வேகத்துல சுத்திட்டு வரணும். அதனாலதான் இதை இவ்வளவு பெரிய வேகத்துல சுத்த வச்சிருக்காங்க. இல்லாட்டி அது பூமியோட ஈர்ப்பு விசையினால பூமிக்குள்ள விழுந்துரும். பூமியோட கீழ்நிலையில இருக்க சுற்றுவட்ட பாதைங்கிறது நூத்தி அறுபது கிலோமீட்டர் உயரத்துல இருந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் உள்ள சுற்றுவட்ட பாதையை தான் சொல்றாங்க. இந்த விண்வெளி மையம் நானூறு கிலோமீட்டர் உயரத்துல சுத்திட்டு இருக்கு. எப்படி சர்வதேச விண்வெளி மையமும் இதே உயரத்துல தான் சுத்திட்டு இருக்குது. இப்படி தொண்ணூறு நிமிஷத்துக்கு ஒருத்தர் முறை பூமியை சுத்துறது ஒரே நாள்ல பதினாறு முறை பூமியை சுத்தி வந்துடும். இந்த விண்வெளி மையங்கள்ங்கிறது ரொம்ப பெருசு. இது வந்து சிறிய சா ராக்கெட் மாதிரியான சிறிய சாதனம் கிடையாது. அதனாலயே இதை வந்து கீழ் மட்டத்தில் சுற்றுவட்ட பாதையில சுத்த வைக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப உயரத்துல சுத்த வைக்கிறதுனா இன்னும் செலவு அதிகமாகும். அதுக்கு வந்து சுற்றி வர்றதுக்கு உள்ள சக்தி, சூரிய சக்தி இது கிடைக்கிறதும் ரொம்ப அதிகமாக தேவைப்படும். அதனாலயே இந்த கீழ்மட்ட பகுதியில் இதை சுத்த வைக்கிறாங்க. மேலும் இதில் ஆட்கள் அடிக்கடி போயிட்டு வர்றதுக்கும் ரொம்ப வந்து ஏதுவாக அமையும். அடிக்கடி போயிட்டு வர்ற செலவும் குறைவாக இருக்கும். இதனாலேயே இந்த கீழ்மட்டத்தில் இதை சுத்த வைக்கிறாங்க. இங்கே உள்ள ஈர்ப்பு விசைங்கிறது கிட்டத்தட்ட பூமியில வந்து என்ன ஈர்ப்பு விசை இருக்குதோ, தரைமட்டத்தில் எவ்வளோ ஈர்ப்பு விசை இருக்குதோ அதில் தொண்ணூறு சதவீத ஈர்ப்பு விசை அங்கேயும் இருக்கும். அங்கே வந்து ஈர்ப்பு விசை இல்லாமல் இருக்கிற இடம் இது கிடையாது. பொதுவாக விண்வெளி மையங்கள் இந்த கீழே இருக்கிற சுற்றுவட்ட பாதையில தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். இங்கே வந்து ஒரு பெரிய சவால் என்னன்னா, இந்த பகுதிகளில் நிறைய குப்பைகள், விண்வெளி குப்பைகள்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே போன ராக்கெட்டுகள், அந்த மாதிரி வெடித்த ராக்கெட்டுகள் அதெல்லாம் வந்து இந்த கீழ்மட்ட பாதையிலேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். அதில் மோதுறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இதையும் மீறி அந்த இடத்துல வந்து அதை பாதுகாப்பாக சு இது நிர்வகிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த விண்வெளி மையம் அமைக்கிறதுங்கிறது ஒரே நாளில் நடந்தது கிடையாது. கிட்டத்தட்ட இது ஒரு வீடு கட்டுற மாதிரி தான். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த மாதிரி வீடு கட்டுற மாதிரி இது ரொம்ப பெரிய அளவில் ரொம்ப சிரமம் சிரமம் மேற்கொண்டு இதை செய்ய வேணும். பல தொழில்நுட்ப வசதிகளையும் பயன்படுத்தி இதை செய்யணும். இது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. முத முதல்ல இதை மொத்தமாகவே அனுப்ப மாட்டாங்க. இது ரொம்ப பெருசு, அதோட அளவை பற்றி பின்னால் பார்ப்போம். இது வந்து மொத்தமாக அனுப்ப மாட்டாங்க. முதல்ல வந்து ஒரு மைய கட்டுப்பாட்டு அறைன்னு ஒன்று இருக்கும். அதை முதல்ல கொண்டு போய் அங்கே வச்சிருவாங்க. அதுக்கு பிறகு ஒரு ஒரு ஒவ்வொரு பகுதியாக கொண்டு போய் இயற்பியல் கூடங்கள் வந்து இந்த சோதனை கூடங்கள்லாம் ஒன்று ஒன்றா போய் அதில் சேர்ந்துக்கும். அதில் யார் யார் தங்குறாங்க, தங்கும் வசதி இடம், அதெல்லாம் ஒன்று ஒன்றாவே தனித்தனியாக போய் சேரும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதை கட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. Tiangongங்கிறது ஒரு பெரிய விண்வெளி அமைப்பு, சாதாரண சிறிய ராக்கெட் மாதிரி கிடையாது இது. இதோட நீளம் மட்டுமே ஐம்பத்தஞ்சு மீட்டர் நீளம். ஒரு ப ஒரு பேருந்தோட நீளம் எவ்வளோ இருக்கும்? கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மீட்டர் இருக்கும். இது ஐம்பத்தி அஞ்சு மீட்டர் நீளம். கிட்டத்தட்ட பத்து பத்து பேருந்துகளை நீட்டமாக வச்சோம்னா எப்படி இருக்குமோ அவ்வளோ பெரிய நீளம் உள்ளது. இதோட எடை மட்டுமே நூறு டன்னு. ஒரு பேருந்து ஒரு பேருந்து இல்லை வந்து ஒரு ஒரு பெரிய வாகனம் ஒரு ஒரு அஞ்சு டன்னு ஆறு டன்னு தான் இருக்கும். அதில் பொருட்களை எல்லாம் ஏற்றினாலே மொத்தம் பத்து டன்னு பன்னெண்டு டன் தான் வரும். இது நூறு டன்னுனா பார்த்துக்கணும். கிட்டத்தட்ட பத்து பேருந்துகள், ஆட்களை ஏற்றி செல்ற பத்து பேருந்துகளுக்கு உள்ள எடைக்கு சமமானது. இதை கிட்டத்தட்ட ஒரு விமானம், ரொம்ப பெரிய விமானம், கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மடங்கு உள்ள விமானம் பூமியில வந்து மேலே சுத்திக்கிட்டு இருக்குது, மிதந்துகிட்டு இருக்குது மாதிரி தான் அர்த்தம் இது. இந்த விண்வெளி மையங்கள் பொதுவாக அங்கே வந்து நின்றுக்கிட்டே எல்லாம் இருக்க முடியாது, அது வேகமாக சுற்றிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது நிக்க நின்றுச்சுன்னா பூமியோட ஈர்ப்பு விசையில உள்ள வந்துடும். அப்படியே வந்து ஒரு கயிற்றுல கயிற்று முனையில வந்து ஒரு கல்லை கட்டிட்டு இப்படி சுத்தினீங்கன்னா எப்படி இருக்கும், அதை சுத்திக்கிட்டே இருக்கும். நீங்க சுத்துறதை நிறுத்துனீங்கன்னா உள்ள வந்து விழுந்துடும் நம்ம மேல. அந்த மாதிரி தான் அதை சுத்திக்கிட்டு இருக்குது. இவ்வளோ பெரிய விண்கலமா இது இருந்தாலும், விண்வெளி மையமா இருந்தாலும் அதுல மூணு பேர் தங்கி இருக்கிற அளவுக்கு தான் வசதி இருக்குது.
சில நேரங்கள்ல ஆறு பேர் வரைக்கும் தங்கலாம். அந்த ஆறு பேர் தங்குற நேரம் என்னன்னா, புதுசா இங்கேருந்து பூமியிலேருந்து ஒரு மூணு பேர் அங்க போனாங்கன்னா, அங்க உள்ள மூணு பேர் இங்க வந்துருவாங்க. அந்த நேரங்கள்ல ஆறு பேர் கூட தங்குறதுக்கான வசதிகள்லாம் இருக்குது அதுல. அந்த விண்வெளி வீரர்களுக்கு டை டைகானர்ஸ் அப்படின்னு சொல்லி பேரு. இங்க இருக்க விண்வெளி வீரர்கள் முற்றிலும் வந்து அறிவியல் பூர்வமான சோதனைகள் செய்யறதுக்கு மட்டுமே அங்க தங்கியிருக்காங்க. அவங்க முழு நேரத்தையும் அதுக்காகவே பயன்படுத்துறாங்க. தூங்குற நேரம் போக முழு நேரத்தையும். இவங்களுக்கு உணவுகள் வந்து நம்ம இங்க என்ன சாப்பிட்றோமோ முழுமையான உணவு அதை அங்கேயும் சாப்பிட்றாங்க. ஆனா அங்க வந்து சமையலறை எதுவும் கிடையாது. இங்கேருந்து கொண்டு போய் இங்கேருந்து கொண்டு போய் அங்க சேகரித்து வச்சிருக்க பொருட்களை சூடு பண்ணி மட்டும்தான் சாப்பிடுவாங்க. தண்ணி மட்டும் சுடுதண்ணியா கிடைக்கும். அங்க குளிக்கிறது கூட தண்ணியில நம்ம குளிக்கிற மாதிரி அங்க குளிக்க முடியாது. ஈர துணியால வச்சுதான் உடம்ப தொடச்சுக்குவாங்களாம். இந்த விண்வெளி மையத்துல ஈர்ப்பு விசை மிக மிக குறைவா இருக்கிறதுனால அவங்க எல்லாமே மிதக்கிற நிலைமையில தான் இருப்பாங்க. உணவுப் பொருட்களை எடுக்கும்போது பண்ணும்போதெல்லாம் அப்படியே மிதந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த காணொலியில் பாருங்க, அது மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி மிதக்காம இருக்கிறதுக்காகவே அவங்க சில வந்து காந்த காந்த பொருட்கள் எல்லாம் வச்சு அந்த இது உணவுப் பொருட்களை வந்து மிதக்காத அளவுக்கு பாதுகாக்கிறாங்க. இந்த விண்வெளி மையங்கிறது ஒரு காட்சி பொருள் மட்டுமே, காட்சி பொருளே கிடையாது. அது அது முழுமையான ஒரு சோதனை கூடம். அது எதுக்காக பூமியில பண்ணாம அது உயரத்துல பண்றாங்க அப்படின்னா, அங்க வந்து இந்த புவி ஈர்ப்பு விசை குறைவா இருக்கும்போது மனிதர்களுக்குள்ள என்னென்ன மாறுதல்கள்லாம் ஏற்படுது, தாவரங்களுக்குள்ள எல்லாம் என்னென்ன மாறுதல்கள்லாம் ஏற்படுது, அது வளரக்கூடிய சூழ்நிலை இருக்கா இல்லையா, மருந்து பொருட்கள்லாம் எப்படி அதை எப்படி அது வந்து பராமரிக்கலாம், அதனால என்ன வந்து பாதிப்புகள்லாம் வரும் அப்படிங்கிறத ஆய்வு செய்யறதுக்காக மட்டுமே இந்த விண்வெளி மையம் பயன்படுது. மேலும் பிற்காலத்துல நிலவுக்கோ இல்லை வந்து செவ்வாய் கிரகத்துக்கோ மனிதர்கள் போனால் அங்கே வந்து வேறு புவியீர்ப்பு விசை இருக்கும், பூமியை மாதிரி புவியீர்ப்பு விசை இருக்காது. அங்கே எப்படி தாக்கு பிடிச்சி வாழலாம் எப்படி அப்படிங்கிற அப்படிங்கிற சோதனைகளை இதை மேற்கொள்றாங்க. அங்கே இருக்கிற வி விண்வெளி வீரர்கள் நம்ம சாப்பிட்ற மாதிரியான உணவுகளை சாப்பிட்டாலும் அதுக்குன்னே தனியாக பதப்படுத்தப்பட்ட அரைத்த பொருட்களை தான் அதுங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வந்து நூடுல்ஸ் சாப்பிட்றாங்க, அரிசி மாவுகளை சாப்பிட்றாங்க, சூப் சாப்பிட்றாங்க, எல்லாமே சாப்பிட்றாங்க. இருந்தாலும் அவங்களுக்குன்னு சத்துக்கள் நிறைந்த பாதுகாக்கப்பட்ட உணவு தான் சாப்பிட்றாங்க. அங்கே சூடு பண்ணியே சாப்பிட்றாங்க. இதுக்குன்னே தனியாக விண்கலங்கள் இங்கேருந்து பூமியிலேருந்து போய் அப்பப்போ உணவுகளையும் தண்ணீரையும் ஆக்சிஜனையும் அங்கே நிரப்பிட்டு இங்கே வரும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், அது ரொம்ப அதிவேகத்தில் ஒரு வினாடிக்கு ஏழு புள்ளி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் இது பூமியை சுற்றிட்டு வருது. அப்படி இருக்கையில் இந்த உணவுப் பொருட்களை எல்லாம் எப்படி அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு திருப்பி வர்றாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரலாம். அதை பற்றி தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. இந்த விண்வெளி மையத்தை அங்கே போய் கட்டுனாங்க, பல காலங்கள் கட்டுனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். விண்வெளி மையத்தால் ஒரே இடத்துல நிற்க முடியாது, அது அதிவேகத்தில் தான் சுற்றிட்டு இருக்கணும். அப்படி வேகமாக சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அதை எப்படி கட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கலாம். அதை பற்றி அது எப்படின்னா, முத முதன்னு அந்த மையப்பகுதிங்கிறத முத முதன்னு அனுப்புவாங்க. அந்த மையப்பகுதி எப்படின்னா, வேற இதில் இணைக்கக்கூடிய வசதிகள்லாம் அதில் இருக்கும். வேற சோதனை கூடங்களை அதில் இணைக்கலாம், தங்கும் வசதிகளை இணைக்கலாம், உணவுப் பொருட்களை வந்து இணைக்கலாம். அது மாதிரி இணைப்பு பகுதிகள் நிறையா இருக்கும். அந்த மையப்பகுதியை முத முதன்னு அனுப்பிடுவாங்க. அடுத்தடுத்து வந்து என்ன பண்ணுவாங்க, வேற வேற இதுகளை பொருட்களை கொண்டு போய் அதில் இணைச்சிருவாங்க. இது உதாரணத்துக்கு பெரிய நெடுஞ்சாலையில் ஒரு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு கார் போயிட்டு இருக்குனாக்க, அதில் அதே வேகத்தில் இன்னொரு கார் போய் அந்த அந்த காரோட இதுவும் இதுவும் ஒன்றா இணைஞ்சிக்கிறது, ஒரு லாக்கிங் சிஸ்டம் மாதிரி அது ஒரு இணைஞ்சிக்கிறது. அது அந்த மாதிரி இணைப்பு முறையில் தான் இது ஒன்று ஒன்றா கட்டிக்கிட்டு வராங்க. உணவுப் பொருட்களை அனுப்புறதும் அதே மாதிரி தான் அனுப்புகிறாங்க. புது வீரர்கள் அங்கே இருக்க ஏற்கனவே வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே அங்கே வீரர்கள் தங்க முடியாது, அவங்களுக்கு உடல்நிலை சரியாக வராது. புது வீரர்கள் அனுப்பும்போது இங்கேருந்து புது வீரர்கள் அனுப்பும்போதும் அதே மாதிரி தான் போய் அதில் அதே வேகத்தில் போய் இணைஞ்சிக்கிறாங்க. வெளியில் வரும்போதும் அதே மாதிரி தான் இணைஞ்சு வெளியில் வர்றாங்க. இப்போ பெரிய சாதனையான இது வேலை தான் இது. இந்த விண்கலங்கள் நேராக போய் அதில் வந்து இணைக்கக்கூடிய பகுதியை வந்து நேராக அந்த விண்வெளி மையத்தோட இணைச்சிட்டு திரும்பி இங்கே பூமிக்கு வந்துடுவாங்க. பூமிக்கு வரும்போது நம்மளோட வளிமண்டலத்துக்குள்ளே வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ப மனிதர்கள்லாம் என்ன பண்ணிடுவாங்க, பாராசூட்ல வழியாக சீனாவோட பாலைவன பகுதிகளில் அப்படியே இறங்கிடுவாங்க. இதுதான் அவங்க செய்யக்கூடிய செய்ய செய்கிற முறை. ஏற்கனவே நாசாவும் ஐரோப்பிய நாடுகளும் அனுப்பியிருக்க சர்வதேச விண்வெளி மையம் ரொம்ப நீண்ட காலமாக அதில் வந்து விண்வெளியில் இருந்துகிட்டு இருக்கு. அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதோட ப பயன்பாடெல்லாம் ரொம்ப குறைய ஆரம்பிச்சிரும், பழுதுவா பழுதாக ஆரம்பிச்சிரும். அந்த நேரத்தில் வந்து அதை கைவிட்டுருவாங்க. அப்படி கைவிட்டு விட சூ கூடிய சூழ்நிலையில் இந்த சீனாவோட விண்வெளி மையம் இப்போ சமீபத்தில் அனுப்பியிருக்கிறதுனால அது மேலே சுற்றிக்கிட்டே இருக்கும். அங்கே செய்யக்கூடிய ஆய்வுகளை பல நாடுகளும் சீனாவுக்கு வந்து சீனாவை தொடர்பு கொண்டு நாங்கள் இந்த ஆய்வுகளை ஏற்படுத்தணும், அந்த ஆய்வுகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஒரு கு ஒரு வர்த்தக முறையில் அதை செயல்படுத்த முனைகிறாங்க. அடுத்து வந்து சர்வதேச விண்வெளி மையம் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் சேர்ந்து அனுப்புறதுக்கு நீண்ட காலம் ஆகலாம். அது வரைக்கும் சீனாவோட விண்வெளி மையத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. சீனா வந்து சிறு சிறு பொருட்கள்ல வந்து வியாபாரம் செய்யறது இல்லாமல் விண்வெளியிலேயே அது வியாபாரம் செய்யற நிலைமைக்கு ரொம்ப உயர்ந்ததாக இருக்கு. விண்வெளியில இப்போ மிதந்துகிட்டு இருக்க இந்த Tiangong விண்வெளி மையம் பார்க்கறதுக்கு இங்கேருந்து பார்த்தா ஒரு தொலைநோக்கியை வச்சு பார்த்தாக்க சிறிய அளவில் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அது ஒரு உண்மையிலேயே ஒரு சிறிய இது கிடையாது, மிகப்பெரியது. அந்த மிகப்பெரிய விண்வெளி மையத்தை சீனா மட்டுமே கட்டி அமைச்சிருக்குது. அதோட மிகப்பெரிய சாதனை. Tiangong விண்வெளி நிலையம் ஐம்பத்தி ஐந்து மீட்டர் நீளமும், இது பெரிய விளையாட்டு மைதானத்தை போல பாதி மடங்கு பெருசு. இதை சீனா மட்டுமே கட்டி இருக்கு கட்டி அமைச்சிருக்குது. இதில் நிறைய பகுதிகள் இருக்குது. மைய மைய பகுதின்னு ஒன்று இருக்குது. அதை சுற்றிலும் சோதனை கூடங்கள் இருக்குது, தங்கும் பகுதிகள் இருக்குது. இது எல்லாமே அதோட இணைப்பு பகுதிகளாக இருக்குது. இந்த விண்கலம் இங்கேருந்து போயிட்டு அங்கே பொருட்களையோ ஆட்களையோ அந்த விண்வெளி மையத்துக்கு வந்து மாற்றணும் இல்லையா? அந்த மாற்றுற இடத்துக்கு பேர் டாக்கிங் போர்ட்ஸ்னு பேர். தமிழ் தமிழில் இதை சொன்னோன்னா ஒரு துறைமுகம்னு சொல்லலாம். இதில் இப்போ அங்கேருந்து போயிட்டு அதில் இணைஞ்சுக்குவாங்க. இணைஞ்சிட்டு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு திருப்பி இணைப்பை இணைப்பை நீக்கிட்டு திருப்பி இங்கே வந்து சேர்ந்துருவாங்க. இந்த விண்வெளி நிலையத்துக்கு பொதுவாக வந்து பேருந்துகள், வண்டிகள்லாம் ஓட்டணும்னாக்கா நமக்கு அதில் பெட்ரோல் போடணும், டீசல் போடணும். அது மாதிரி என்ன எரிபொருள் இது இயங்குது அப்படின்னா, இது அது மாதிரி எரிபொருள் எல்லாம் இயங்குறது இல்லைங்க. முற்றிலும் சூரிய சூரிய தகடுகள் மூலமாக சேகரிக்கக்கூடிய மின்சாரத்தை வச்சு தான் இது இயங்குது. ஆங்கிலத்தில் இதுக்கு சோலார் பேனல்ஸ்னு சொல்லுவாங்க. முதன் முதல்ல லாங் மார்ச் ஃபைவ் பிங்கிற ஒரு ராக்கெட் மூலம் தான் இந்த மையப்பகுதியை விண்வெளிக்கு அனுப்புனாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு ஒவ்வொரு பொருட்களாக ஒவ்வொரு ஒவ்வொரு பொருட்களாக கொண்டு போய் அதோட சேர்த்து சேர்த்து இணைச்சி இணைச்சிட்டு வந்தாங்க. பல முறைகள் இது கிட்டத்தட்ட ஐந்தாறு வருடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து இணைச்சிட்டு வந்தாங்க. அந்த சோலார் பேனல்ங்கிற சூரிய மின் மின்சக்தி பொருட்கள் வந்து பல சோதனை கூடங்கள், எல்லாரும் தங்கும் விடுதிகள் எல்லாமே அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் அதில் சேர்த்து சேர்த்துட்டு வந்தாங்க பல முறைகள். இந்த விண்வெளி மையத்தில் இருக்கிற சோலார் பேனல்ஸ், சூரிய மின் தகடுகள் மின் தகடுகள் மட்டுமே கிட்டத்தட்ட பத்து மீட்டர் நீளத்துக்கு ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். அதுதான் முழு சக்தியையும் அது வந்து மின்சாரத்தை தயாரித்து உள்ளுக்குள்ளே இருக்க எல்லா இது இயந்திரங்களையும் வந்து இயங்குறதுக்கு அது உதவுது. அந்த மின்சக்தி இல்லாமல் இந்த வந்து இந்த விண்வெளி மையங்கிறது இயங்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து அது மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி கொடுக்குது. நாசாவோட விண்வெளி மையம் நானூறு டன் எடையுடையது. இதோட ஒப்பிடும்போது சீனாவோட விண்வெளி மையம் வெறும் நூறு டன் தான். மிகச்சிறிய அளவில் அதிக சோதனைகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல விண்வெளி மையமாக இது இருக்குது. அந்த சர்வதேச விண்வெளி மையத்தில் என்னென்ன சோதனைகள்லாம் செய்கிறோமோ அது எல்லாத்தையுமே இதுலேயும் செய்ய முடியும். ஆனாலும் இது மிகச்சிறியது, சில பொருட்செலவு சிறிய பொருட்செலவுலேயே செய்யப்பட்டது. இந்த சர்வதேச விண்வெளி மையம் பல நாடுகளோட கூட்டு முயற்சியில் செய்கிறது. அதில் சிறு சிறு மாற்றங்கள் செய்யணும். எது செய்யணும்னாலும் பல நாடுகளையும் கலந்து ஆலோசிக்கணும், அவங்களோட வந்து உத்தரவுகளை வாங்கணும், அந்த மாதிரி நிலைமை. ஆனால் இதில் வந்து சீனாவோட Tiangong மிகச்சிறியது, எடையும் குறைவானதுங்கிறதுனால சீனா மட்டுமே அது என்ன நினைச்சாலும் அதில் மாற்றங்களை செய்ய முடியும். இப்போ தான் முத முதல்ல அனுப்பி இருக்கிறதுனால இன்னும் இன்னும் எதிர்காலங்களில் இது நீண்ட காலத்துக்கு அங்கே வந்து செயல்படும் அப்படின்னு நம்புகிறாங்க. சீனா இந்த விண்வெளி மையத்தை கட்டி அமைக்க எவ்வளோ செலவு பண்ணாங்க அப்படிங்கிறது அவங்க வெளிப்படையாக வெளியில் எதுவும் சொல்லலை. இருந்தாலும் பல விஞ்ஞானிகள், அறிஞர்கள் கருத்துப்படி இது கிட்டத்தட்ட பன்னெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புடையதாக இருக்கலாம். பன்னெண்டு ஒரு ஒரு பில்லியன்கிறது கிட்டத்தட்ட நூறு கோடி அமெரிக்கன் டாலரு. பன்னெண்டு பில்லியன்னாக்கா ஆயிரத்தி இரநூறு கோடி அமெரிக்கன் டாலரு. அதை வந்து இந்திய மதிப்பில் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆயிரத்தி இரநூறு கோடி ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு கோடி அமெரிக்கன் டாலர் மதிப்புடையது இது. இது இந்த இது இந்த செலவுங்கிறது அந்த விண்வெளி மையத்தை கட்டி அமைக்கிறது, பராமரிப்பு செய்கிறது, இங்கேருந்து போயிட்டு வர்றது, ராக்கெட்டுகளை பலமுறை ஏவுறது, இது எல்லாத்தையுமே சேர்த்து இந்த ஆயிரத்தி இரநூறு கோடி டாலர் மதிப்பு. நாசாவோட சர்வதேச விண்வெளி மையத்தை ஒப்பிடும்போது இந்த செலவுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. நாசாவோட விண்வெளி மையத்துக்கு ரொம்ப அதிக பொருட்செலவு, கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க.
அதுக்கு இது வெறும் பன்னெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் தான், ஆயிரத்தி இரநூறு கோடி அமெரிக்கன் டாலர் தான் செலவு பண்ணியிருக்காங்க. அது வந்து பல நாடுகளும் சேர்ந்து அமைச்சதுனால அவங்களோட அவங்களோட ஒருங்கிணைப்பு, வேலையாட்களோட செலவு அதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக போய் அளவுக்கு மீறிய செலவாக அமைஞ்சிடுச்சு. சீனா குறிப்பிட்ட அளவுலேயே இந்த விண்வெளி மையத்தை அமைச்சிருக்கு. சீனா இதை குறைந்த செலவுலையும் கட்டுப்பாட்டோடையும் இதை செஞ்சதுக்கு முக்கிய காரணம் எல்லாத்தையுமே இதோட தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுருந்துச்சு. மற்ற நாடுகளை நம்பி அவங்கள்ட்ட வந்து பணம் வாங்குறது, அவங்கள்ட்ட வந்து அறிவியல் தொழில்நுட்பம் வாங்குறது, இது மாதிரி எல்லாமே இது தன்னுடைய கட்டுப்பாட்டிலேயே வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு மட்டுமே அதை செஞ்சதுனால குறுகிய காலத்திலையும் மிக குறைந்த செலவுலையும் இதை கட்டி அமைக்க முடிஞ்சிச்சு. இது குறைந்த செலவுலேயே மிக தேவையான அளவுக்கு மட்டுமே இதை செஞ்சதுனால தேவையில்லாத சோத தேவையில்லாத விதத்தெல்லாம் வந்து அதை தள்ளினத்தினால ரொம்ப குறைந்த செலவுலேயே செய்ய முடிஞ்சிச்சு சீனாவனால. அதே மாதிரி இங்கேருந்து கொண்டு போய் புது புது சோதனை கூடங்களை அதை இணைக்கிறது, அது எத்தனை முறை அங்கேருந்து போயிட்டு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து குறுகிய காலத்திலேயே அதை செஞ்சு முடிச்சிடுது. அங்கேருந்து போயிட்டு வர்றதுக்கான எத்தனை முறை போயிட்டு வந்தது அப்படிங்கிறத ஒப்பிடும் போதும் அந்த சர்வதேச விண்வெளி மையத்தோட ஒப்பிடும்போது இது மிக குறைந்த அளவிலேயே இதை எல்லா வேலையும் சீனா. Tiangong விண்வெளி மையத்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான சோதனை மனித உடல்கள் எப்படி வந்து அந்த புவியீர்ப்பு விசை மிக குறைவான இடத்துல மனித உடல்கள் எப்படி செயல்படுது, அதோட இரத்த ஓட்டங்கள் எப்படி இருக்குது, தசைகளில் எதுவும் சுருக்கங்கள் ஏற்படுதா இல்லை விரிவுகள் ஏற்படுதா, இது போன்ற பல சோதனைகளை வந்து அங்கே செய்கிறாங்க. இது வந்து சீனாவுக்கு உடனடி பொருளாதார ஈட்ட ஈட்டத்துக்கான வாய்ப்பு மிக குறைவு. நீண்ட காலத்துக்கு இந்த சோதனைகள் மூலம் சந்திரன்லையும் செவ்வாயிலையும் மனிதர்கள் சென்று குடியேறுவதற்கோ அங்கு தங்குவதற்கோ எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நீண்ட கால திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. அங்கே மேலும் உயிரியல் ஆய்வுகளும் மருத்துவ ஆய்வுகளும் நிறையவே செய்கிறாங்க. இதன் மூலம் எதிர்காலத்தில் விண்வெளியில் வேறு பல ஆட்கள் சென்று தங்குவதற்கும் பண்ணுறதுக்கும் அங்கேயே உணவு உற்பத்தி பண்ண முடியுமா, மருந்துகளை அங்கேயே உற்பத்தி பண்ண முடியுமான்னு சோதிக்கிறாங்க. அங்கே நடக்கிற இன்னொரு முக்கியமான சோதனை மெட்டீரியல் சயின்ஸ் அப்படிங்கிற சோதனை. அதில் வந்து புது மூலக்கூறுகள், புது கிறிஸ்டல்கள் போன்றவைகள் எப்படி வந்து அங்கே புவியீர்ப்பு விசை குறைவாக இருக்கிற இடத்துல எப்படி உருவாகுது, இங்கே பூமியில் உருவாக்க முடியாத புது வகையான கிறிஸ்டல்களையும் மூலக்கூறுகளையும் அங்கே உருவாக்க முடியுமா அப்படிங்கிறதையும் அவங்க சோதிச்சுக்கிட்டு இருக்காங்க. மேலும் இந்த விண்வெளி மையம் உயரத்திலிருந்து பூமியை நோக்கி பார்த்து கடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், காலநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் வந்து அந்த மாதிரி பலவற்றையும் இது சோதிக்குது. காட்டுத்தீ ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு உடனே வந்து எச்சரிக்குது மனிதர்களை. இது மாதிரி பல ஆய்வுகளை அவங்க செய்கிறாங்க. புது புது ஆய்வுகளையும் இவங்க யோசிக்கும் போது புதுசாக ஆள் அனுப்பி அங்கே ஆய்வுகளை செஞ்சு திருப்பி அந்த ஆய்வு முடிவுகளை பூமிக்கு கொண்டுகிட்டு வருவாங்க. இந்த Tiangong விண்வெளி மையங்கிறது சீனாவுக்கு மட்டுமே இல்லாமல் அவங்களோட ஒருங்கிணைந்து பல நாடுகளும் பல சோதனை கூடங்களை அங்கே அமை அமைக்க முடியும். விண்வெளி வீரர்களை அனுப்ப முடியும். அனுப்பி அவங்கவுங்க என்ன சோதனை செய்யணும்னு விருப்பப்படுறாங்களோ அந்த சோதனைகளையும் செய்ய முடியும். பல நாடுகள் இப்போ சீனாவோட ஒரு கூட்டுறவுல இருக்குது. சீனா வந்து இது மாதிரி விண்வெளி ஆய்வுகளை ஒருங்கிணைக்கும் ஒரு கூட்டு முயற்சியையும் செஞ்சுக்கிட்டு இருக்குது. விண்வெளி வீரர்களுக்கு நம்ம பூமியில நம்ம வாழ்கிற மாதிரி அங்கே வந்து சாதாரண வாழ்க்கை கிடையாது. அவங்களுக்கு ரொம்ப சவாலான வாழ்க்கை தான். அதனால அவங்க வந்து ஏன்னா எப்போதுமே மிதவை நிலையிலேயே இருப்பாங்க. வந்து பூ புவியீர்ப்பு சக்தி மிக குறைவாக இருக்கும். அதனால் எலும்புகளும் தசைகளும் அதனோட பலத்தை இழக்கும். அதையெல்லாம் தாங்கி அவங்க வந்து வாழ்க்கையை நடத்தணும். அதனால இவங்களுக்கு வந்து எப்படி எப்படி வாழணுங்கிறது ஒரு முறைகள் இருக்குது. அதுபடி தான் வாழ்வாங்க. காலையில் எந்திரிச்ச உடனேயே அவங்க வந்து சில பயிற்சிகளை செய்வாங்க. உடல் நலத்தை எப்படி வந்து அதில் ரத்த ஓட்டம்லாம் எப்படி இருக்குது, தசைகள்லாம் எப்படி இருக்குது எல்லாங்கிறதையும் சோதனை செஞ்சு அதை வந்து சரியாக இருக்காங்கிறதையும் கண்காணிப்பாங்க. இது மாதிரி அவங்களுக்கு வந்து ஒவ்வொன்றுமே சாப்பிட்றது கூட அவங்களுக்கு வந்து ஒரு சவாலான பணி தான். ஏன்னா உணவு அப்படியே பறந்து போயிடக்கூடாதுல்ல, பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்றது மாதிரி ரொம்ப க கடினமான பணி தான். தினமும் அவங்க குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம் சோதனை செய்யணும். தூங்கி எந்திரிச்ச உடனே உடனே உடல்நிலையை ச சோதிச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து ரெண்டு மணி நேரம் வந்து உடற்பயிற்சி செய்யணும். அந்த உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சோடனே அவங்க அன்றாட பணிக்கு வந்துடுவாங்க. அன்றாட பணிக்கு வந்து பல தகவல்களையும் சேகரித்து கணினியில் வந்து உள்ள உள்ளீடு செய்யணும். அப்புறம் வந்து மைக்ரோஸ்கோப்புங்கிற நுண் நுண்ணோக்கியை வச்சு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, புதுசாக என்னென்ன இதெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி கவனித்து அதையும் அவதானித்து அதையும் வந்து பதிவு செய்யணும். இதுதான் அவங்களுக்கு அன்றாட பணிகள். நிறையா வந்து அதில் ரொபாட்டிக்ஸ் அப்படிங்கிற இயந்திரங்கள் இருக்கும். அதை இயக்கி அதோட பல முடிவுகளையும் எடுத்து கணி அதில் வந்து கணினியில் சேவிக்க சேமிக்கணும். சாப்பிடும்போது அந்த உணவு வந்து பறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால, இல்லை மிதந்து அப்படியே அந்த பக்கம் போயிடக்கூடாதுங்கிறதுனால அவங்களுக்குன்னே பிரத்யேகமாக பாக்கி இது பிரத்யேகமாக செய்யப்பட்ட உணவு பாத்திரங்களில் மட்டும்தான் அவங்க சாப்பிட்றாங்க. இந்த விண்வெளி வீரர்கள் அங்கே தூங்குறதுங்கிறதே ஒரு பெரிய அற்புதமான நிகழ்வு தான். இங்கே நினைக்கிற மாதிரி நினச்ச மாதிரி பட்டு பெட்டில் படுத்து தூங்கிட முடியாது. அங்கே அதுக்குன்னே தனியாக வடிவமைக்கப்பட்ட ஒரு பை இருக்கும். அந்த பைக்குள்ளே நுழைஞ்சு தான் அவங்க தூங்குவாங்க. அதுவும் வந்து அந்த ஸ்லீப்பிங் கம்பார்ட்மெண்ட்டுங்கிற தூங்கு அறைன்னு தனியாகவே இருக்கும். அந்த அறைக்குள்ளே போய் அந்த அறையிலையும் இந்த பையில வச்சு தான் அந்த தூங்குவாங்க. அப்படி இல்லைன்னாக்கா அவங்களால தூக்கம் தூங்க முடியாது. அந்த பையில இல்லாமல் தூங்க முயற்சிந்தாங்கன்னா வந்து அப்படியே மிதக்க ஆரம்பிச்சிருவாங்க. மிதக்க ஆரம்பித்து அவங்க உடலே கட்டுப்பாடு இழந்துடும். நிற்க முடியாது, நடக்க முடியாது, பிடிக்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்துடும். விண்வெளி வீரர்களுக்கு உணவு மட்டுமே இல்லை, ஓய்வு கூட ஒரு சவாலான பணி தான். அது தூங்குறதுக்குன்னு எவ்வளோ மெனக்கெட வேண்டியிருக்கு பாருங்க. இவங்க பூமிக்கு ஒவ்வொரு இந்த இந்த விண்வெளி மையம் பூமியை தொண்ணூறு நிமிடத்துக்கு ஒரு தடவை சுற்றுறதுனால அவங்க வந்து ஒரு நாளைக்கு தொண்ணூறு நிமிடத்துக்கு ஒரு தடவை சூரியனோட மறைவையும் சூரியனோட உதயத்தையும் அவங்க பார்ப்பாங்க. ஒரு நாளைக்கு பதினாறு முறை சுற்றிக்கிட்டு வரதுனால இந்த விண்வெளி மையத்தில் இருக்கிறவங்களுக்கு பதினாறு முறை சூரிய உதயம் ஏற்படும், பதினாறு முறை சூரிய மறைவும் ஏற்படும். ஆச்சரியமா இருக்குல்ல?
நம்மளும் அங்கே போய் பார்க்க முடியாது. ஏன்னா அதுக்குன்னே பயிற்சிகள் எடுத்துக்கணும், உடல்நிலை இது பண்ணணும், செலவும் ரொம்ப அதிகம். இங்கேருந்து பக்கத்தில் ஊருக்கு போகிறதுக்கே நமக்கு ஒரு பெரிய செலவு திட்டங்கள் இருக்குது. விண்வெளிக்கெல்லாம் எப்படி போய் சேர்றது? இவங்க மனநிலையை சீராக வச்சுக்கிறதுக்கு அவங்க வந்து வீடியோ காலில் அவங்க குழந்தைகளுக்கோ இப்போ குடும்பத்தோட பேசலாம், அவங்களோட உரையாடலாம், இசை கேட்கலாம், வந்து எழுதலாம். தன்னுடைய இது மாதிரி வந்து பல வேலைகளை செய்து அவங்க வந்து மனதை சீராக வச்சுக்கிறாங்க. விண்வெளி வீரர்கள் நினச்ச நேரத்துக்கு அந்த விண்வெளிக்கு போயிட முடியாது. அவங்கள விண்வெளி வீரர்களை தேர்ந்தெடுத்து அதுக்கு பிறகு நிறைய நீண்ட நாட்கள் அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுப்பாங்க. அந்த பயிற்சி கொடுத்து அதுக்கு பிறகு வந்து ஒரு விண்கலம் இருக்குது, ஷெங் ஆவ் அப்படின்னு சொல்லி ஒரு விண்கலம் இருக்குது. அந்த விண்கலத்தை இல்லை மனிதர்கள் ஏறுற மாதிரி வசதி உள்ள விண்கலம் இருக்குது. அதிலலாம் ஒன்றுலேருந்து மூணு பேர் வரைக்கும் அதில் ஏறலாம். அது அதை வந்து ஒரு ராக்கெட் மூலம் அது விண்வெளியில் செலுத்துவாங்க. அந்த ராக்கெட்டுக்கு பேர் லாங் மார்ச் ராக்கெட் அப்படின்னு சொல்லி பேர். அந்த விண்கலி விண்கலம் நேராக போய் அங்கே ஏற்கனவே வந்து மிக அதிவேகத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கும் அந்த விண்வெளி மையம். அதோடு சேர்ந்து அப்படியே இணைந்துரும். இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டம், தானாகவே போய் அதில் இணைஞ்சுக்கும். இணைஞ்சு அதுக்குள்ளே வந்து அது வழியாக வந்து ஆட்கள் உள்ளே போயிடுவாங்க. இது சாதாரணமாக நின்றுக்கிட்டு இருக்கையில் நடக்கிறது கிடையாது. இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில், கிலோமீட்டர் பெர் அவர் வேகத்தில் இது பயணிச்சுக்கிட்டு இருக்கும். அப்போ தான் வந்து இது போய் இணையணும். அதனால் இது ரொம்ப மிக சவாலான பணி. இது மாதிரி பல முறைகள் சீனர்கள் செஞ்சுட்டாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து எளிதாகவே இதை செஞ்சு முடிச்சிடுறாங்க. அந்த விண்கலத்துக்கு செங்காய் கேப்சூல் அப்படின்னு பேர். இது எப்போதுமே அந்த விண்வெளி மையத்தோட இணைந்தே இருக்கும். திடீர்னு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால், விண்வெளி மையத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டால் இந்த ஷெங்காவ் விண்கலத்தில் ஏறி மனிதர்கள் பூமிக்கு திரும்பிட முடியும். இந்த செங்சாவ் கேப்சூல் அப்படிங்கிற விண்கலம் எப்போதும் வந்து விண்வெளி மையத்தோடயே இணைந்திருக்கும். வீரர்கள் எப்போ திரும்பணுமோ அப்போ அந்த செங் ஷெங் சாவ் விண்கலத்தில் உள்ளே ஏறி பூமிக்கு திரும்புவாங்க. திரும்பி வரும்போது பூமியோட வளிமண்டலத்துக்குள்ளே நுழையும் போது அவங்களுக்கு பெரிய சவால்கள் இருக்குது. வளிமண்டலம் வந்து காற்றுனால இருக்குது. அதில் காற்றில் மோதும் போது பயங்கர அதிக வெப்பம் ஏற்படும். அந்த வெப்பத்தை தணிக்கிறதுக்குன்னே தனியாக அதில் வந்து சில பகுதிகள்லாம் இருக்குது, அந்த வெப்பத்தை தணிக்கிறதுன்னு. அப்படியே வந்து சீனாவோட பாலைவன பகுதிகளில் அந்த வீரர்கள் இறங்கிடுவாங்க. அதுக்குன்னே இங்கே தயாராக இருக்கிற விண்வெளி வீரர்கள், அந்த பராமரிக்கிற குழுக்கள் வந்து அவங்கள பாதுகாப்பாக எடுத்து கொண்டு வந்துடுவாங்க. இவங்க வந்து அந்த பூமிக்குள்ளே வந்து அந்த விண்வெளி அந்த விண் விண்கலம் வந்து பூமிக்குள்ளே நுழையும் போது கிட்டத்தட்ட நூற்றம்பது கிலோமீட்டருக்கு முன்னால் அந்த இது பூமிக்குள்ளே நுழையும் போது அந்த நெருப்பு பற்றிக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அதனாலேயே வந்து தனி தண்ணீர் அமைப்போடு சேர்ந்து கூலிங் சிஸ்டம் ஒன்று வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே வந்த உடனேயே வந்து ஒரு பாராமீட்டர் இது பாராஷூட் விரியும். அதில் வந்து அவங்க விண்வெளி வீரர்கள் நேராக வந்து பாலைவனத்தில் இறங்குவாங்க.
இப்படி மேலே சுற்றிக்கிட்டு இருக்க விண்வெளி மையத்துக்கு திடீர்னு ஆபத்துகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த விண்வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்க தூசிகள், அந்த குப்பைகள் எல்லாம் அதில் மோதி சேதத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் நெருப்பு பற்றிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அது போன்ற சூழ்நிலையிலையும் வந்து திடீர்னு நெருப்பு ஏற்பட்டாலோ, வந்து அழுத்தம் அதிகமானாலோ அல்லது குறைந்தாலோ இவங்களுக்கு ஆபத்து வரும். உடனடியாக இவங்க என்ன பண்ணுவாங்க, இம்மிடியட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு உத்தரவை வழங்குவாங்க. அவங்க வந்து இந்த சஞ்சாய் விண்கலத்தில் ஏறி உடனடியாக வந்து பூமிக்கு திரும்பிடுவாங்க. உயிர் மனித உயிர்கள் தான் முக்கியம். மற்ற சோதனைகள் எல்லாமே கைவிட்டுட்டு நேராக இங்கே பூமிக்கு வந்துடுவாங்க. இதுதான் வந்து அவசர கால நடவடிக்கை. ஆனால் இந்த Tiangongக்கு இப்படிப்பட்ட அவசர சூழ்நிலை இதுவரைக்கும் ஏற்படவே இல்லை. அது சரியான நிலையிலேயே ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த விண்வெளி மையத்துக்கு விண்வெளி வீரர்கள் போயிட்டு ஆறு மாதம் வரைக்கும் இருந்து சோதனை நடத்திட்டு திரும்புவாங்க. இது மாதிரி கிட்டத்தட்ட பத்து பேர் இது வரைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. சில பேர் ஒரு முறை போயிட்டு திரும்பியும் இருக்காங்க. சில பேர் இரண்டு முறை கூட போயிட்டு திரும்பி வந்திருக்காங்க. இது வந்து சீனாவோட விண்வெளி அனுபவம் அதிகமாகிக்கிட்டே போகுது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லலாம். இந்த Tiangong விண்வெளி மையம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு வரைக்குமே இயங்கக்கூடிய வகையில் அனுப்பியிருக்காங்க. அது அதுக்கு மேலேயும் இயங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இதன் மூலம் சீனா தன்னுடைய விண்வெளி ஆதிக்கத்தை செலுத்துது. பல நாடுகளோட அதோட ஒருங்கிணைச்சு அவங்களெல்லாம் கூட்டு சேர்ந்து இதில் வேலை செய்யுது. இது இது நிறையா தகவல்களை இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க விண்வெளி மையத்தை பற்றி. உங்களுக்கு சர்வதேச விண்வெளி மையத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணுன்னா உங்களோட கருத்தை தவறாமல் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி இன்னொரு காணொலி போடலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்பவும் பிடி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் உடனடியாக Subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்கும் புது புது காணொலிக்கு. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.